அண்மை செய்தியை பார்க்கலாம். அரிட்டாப்பட்டி மக்களின் நன்றி அறிவிப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்க சென்னையிலிருந்து மதுரை புறப்பட்டிருக்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்ய நடவடிக்கை எடுத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு அரிட்டாப்பட்டி மக்கள் நன்றி தெரிவிப்பு நடத்தியிருக்கிறார்கள். அரிட்டாப்பட்டி மக்களின் அழைப்பை ஏற்று இன்று நடைபெறும் நன்றி அறிவிப்பு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்கிறார். அதே சமயம் அரிட்டாப்பட்டி மக்களின் நன்றி அறிவிப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக சென்னையிலிருந்து மதுரை புறப்பட்டிருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மணிகண்டனிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் மணிகண்டன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மதுரையில் அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்காக மத்திய அரசு அனுமதி அளித்திருந்தது. இந்த அனுமதியை எதிர்த்தும் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு தீர்மானம் கொண்டு வந்து மத்திய அரசு ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்தார். அதே போல அந்த அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் அந்த கிராம மக்கள் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வந்தனர். இதையடுத்து இந்த சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானமும் முதலமைச்சர் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக ஒன்றிய அரசு அந்த சுரங்கப் பணியை தற்போது பின்வாங்கியுள்ளது, விலக்கியுள்ளது. அந்த பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமையாது என ஒன்றிய அரசு தெரிவித்ததன் காரணமாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சியும் அந்த தீர்மானம்தான் இதற்கு ஒன்றிய அரசு தற்போது பின்வாங்கியுள்ளது அப்படிங்கிறத அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட சுற்றியுள்ள கிராம மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். அதன் காரணமாக நேற்றைக்கு தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை அந்த கிராம மக்கள் நேரடியாக வந்து சந்தித்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்ததோடு, அரிட்டாப்பட்டியில் நீங்கள் வந்து அந்த கிராம மக்களை சந்திக்க வேண்டும், உங்களுக்காக நாங்கள் ஒரு நன்றி அறிவிப்பு கூட்டம் நடத்த இருக்கிறோம் என அழைப்பு விடுத்திருந்தார்கள். அந்த அழைப்பின் பேரில்தான் இன்று காலை சரியாக 11:40 மணி அளவில் மதுரைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் புறப்பட்டு மதுரை சென்று கொண்டிருக்கிறார். அங்கு இன்று மாலை அரிட்டாப்பட்டியில் உள்ள பகுதியில் அங்கு இருக்கிற கிராம மக்களை சந்தித்து அந்த விழாவில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கிராம மக்கள் ஏற்பாடு செய்துள்ள நன்றி அறிவிப்பு கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார். மிகுந்த எதிர்பார்ப்போடும் அந்த கிராம மக்கள் முதலமைச்சர் வருகைக்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மதுரை சென்றடைந்து இன்று மாலை சரியாக 4 மணி அளவில் அரிட்டாப்பட்டி கிராமத்திற்கு செல்ல உள்ளார்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.